ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, எண்பது பர்சன்ட் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. முதலாளி எவ்வளவோ கொடுத்தாலும் கூட முதலாளியை வந்து தனியாக பிரித்து வைக்கிற நம்பர் ஒன்னாக இருக்கிறது கம்யூனிஸ்டுகள் தான். அடுத்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பார்த்துட்டு மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதே இல்லைங்க. அக்கறை உள்ள அரசாக எனக்கு இன்றைய அரசு தெரியலைங்க. ஒரு எலெக்ஷன் மோடுக்கு அவங்க மாறிட்டாங்க. அரசு தான் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யலை.
இப்போ போராடிட்டு இருக்க விவசாயிகளுக்கு வந்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்ன?
இல்லை, நான் ஏற்கனவே நான் அந்த கூட்டத்தில் கலந்துட்டு பேசிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அந்த பழைய காலங்கள் மாதிரி இன்றைக்கி வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது அல்லங்க. இது ஹெவி காம்படிஷன். இன்றைக்கி வெளிநாட்டிலிருந்து பல கம்பெனிகள், பல நிறுவனங்கள், இன்னும் வெளி மாநிலங்களிலிருந்து பல நிறுவனங்கள், ஒரு மார்க்கெட்டிங் ஒரு இடம் இருக்குது, வியாபார இடம் இருக்குது அப்படின்னா அதை பிடிக்கிறதுக்கு எல்லா வகையான இதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு கோழி வாங்கினா ஒரு கோழி ஃப்ரீ, இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பிரியாணி வாங்கினா கூட முட்டை ஃப்ரீ, இதெல்லாம் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக மாறிடுச்சு. அதனால் எங்கெல்லாம் வந்து எசென்ஷியலான அந்த வியாபாரம் இருக்கிறதோ அதை விடுறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இன்றைக்கி வந்து கோழி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொட்டென்ஷியலாக இருக்குது, இங்கே முக்கியமான உணவுப் பொருளாக இருக்குது. இன்றைக்கி மோரல்லஸ் நான் பார்க்குற வகையில் சிக்கன் இல்லாமல் சாப்பிட்றவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாயிடுச்சு. டெய்லியும் அசைவ உணவு சாப்பிட்ற அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ சில்லி சிக்கனோ அல்லது வந்து சிக்கன் குழம்போ இது மாதிரி நிலைமைக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. இந்த மாதிரி சமயங்களில் நான் திரும்ப சொல்கிறது, உற்பத்தி குறையக்கூடாது ஒன்று, அல்லது நீங்கள் ஒப்பந்தம் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்களே வியாபாரிகளாக மாறுங்கள் அப்படிங்கிற என்னுடைய கருத்து. நான் அதை சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னொன்று, இன்றைக்கி உழவர் உற்பத்தி நிறுவனங்கள் முந்நூறு விவசாயிகள் சேர்ந்து ஒரு உற்பத்தி நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியும். நீங்கள் முந்நூறு விவசாயிகள் சேர்ந்து நீங்களே மார்க்கெட்டிங் பார்க்கலாம், நீங்களே ஒரு மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம், நீங்களே பல இடங்களில் அந்த சிக்கன் உணவகத்தை தயாரித்து மக்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் ஒன்று சேர்ந்து பண்ணினீங்கன்னா உரிய கடனுதவி செய்வதற்கு மத்திய அரசு தயாராக காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி தனி நபருக்கு முப்பது லட்சம் ரூபாய்க்கு பிணை இல்லாத கடனை கொடுக்கிறது மத்திய அரசுங்க. அதனால் எஃபிஓ ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி, உழவர் உற்பத்தி குழுவில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள், கம்பெனி உருவாக்குங்க. நீங்கள் விவசாயிகளாக இருக்க வேண்டாம், வியாபாரிகளாக மாறுங்க அப்படிங்கிறத என்னுடைய விவசாயிகளுக்கு நான் சொல்கிற அறிவுரையாக இருக்குது.
இப்போ இது இல்லாமல் பொதுவான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் போராட்டங்கள் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதாவது இடைநிலை ஆசிரியர்களாகட்டும், பகுதி நேர ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி போராட்டங்கள் தான் அதிகமாகிட்டே இருக்கு. இது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
சார், பொதுவாக சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுனாவே இது வந்து பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பக்கம் அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்கின்ற ஒரு போராட்டம், அது நீங்கள் பல்வேறு காரணங்களில் சொல்ல முடியும். ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அந்த கொடுத்த வாக்குறுதிகளில் எண்பது பர்சன்ட் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற போராட்டங்கள், அது இடைநிலை ஆசிரியர்களிலிருந்து, பழைய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து, பகுதி நேர ஆசிரியர்களிலிருந்து, இப்படி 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 நிறையா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று நூற்றி பத்து விதியின் கீழே பல சலுகைகளை இந்த அரசாங்கம் அறிவித்தது, எதுவும் நிறைவேற்றப்படலை.
பகுதி நேர ஆசிரியர்கள் நூற்றி எண்பத்தொன்னாவது திட்டம்.
இன்னும் சொல்லப்போனால் ஜல்லிக்கட்டு வெற்றி பெற்றவங்களுக்கு நாங்கள் மாதம் ஆயிரம் ரூபா தரணும்னு கூட அவங்க முதலமைச்சர் சொல்லியிருந்தார். இப்போது வந்து என்ன சொல்கிறாருன்னா வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறார்.
வேலை வாய்ப்பு கொடுங்க.
இது மாதிரி போராட்டத்துல எல்லாம் ஏதோ ஒன்று அடிச்சு விட்டு போயிடறாரு. பட் சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் இல்லைங்களா? பணமே இல்லாத எப்படி கொடுக்க முடியும்? இதெல்லாம் ஒரு காரணம். அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாத காரணத்தால் தான் பல போராட்டங்கள். நீங்கள் இன்னும் ஒன்று இன்னும் நடக்கிற போராட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருடன் திருடிக்கிட்டு போயிட்டான், போலீஸ் பிடிக்கல, கொலை நடந்துருச்சு, பட்ட பகலில் வெட்டிட்டு போகிறாங்க, அதை வந்து தடுக்கிறதுக்கு போலீஸ் முடிக்கல, இங்கே இருக்கிற டாஸ்மார்க் கடை எங்கள் வீட்டு பக்கத்தில் டாஸ்மார்க் கடை புதுசாக போட்டாங்க, இந்த இடத்துல சந்து கடையில் இத்தனை கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. இன்றைக்கி இதுதான் போராட்டமாக இருக்குது. பெண்களே திரண்டு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் சாராய கடை வேண்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடக்கிற போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவமனையில் உரிய மருத்துவ வசதிகள் இல்லை அப்படிங்கிற போராட்டம், ரேஷன் கடையில் உரிய பொருட்கள் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற போராட்டங்கள், விவசாயிகளுக்கு எங்களுக்கு தேங்காய்க்குரிய விலை கிடைக்கல, ரேஷன் கடையில் தேங்காயை கொடுங்கன்னு சொல்லி நடக்கிற போராட்டங்கள், இப்படி பல போராட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு அரசு செய்யக்கூடிய வேலையை செய்யாத காரணத்தால் நடக்கிற போராட்டமே ஒழிய புதுசாக உருவான போராட்டம் அல்ல. இப்போ மழை காலங்களில் மழை நிவாரணம் கிடைக்கல அப்படின்னு போராடினா அது வேற விஷயம், அது திடீர்னு ஏற்பட்டது. ஆனால் இதெல்லாம் ஏறக்குறைய எழுபது ஆண்டு காலமாக இருக்கிற கோரிக்கைகள். அந்த கோரிக்கையை ஒட்டி தான் இன்றைக்கி வந்து அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இந்த அரசு அப்படிங்கிற வந்து வாக்கு வங்கியை மட்டும் அரசியலாக வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பார்த்துட்டு மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதே இல்லைங்க. ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்கு வங்கியை நம்ம கைப்பற்றிட்டா ஜெயிச்சிடலாம். அந்த முப்பத்தஞ்சு வாக்கு பர்சன்ட் வாக்கு வங்கியை பெறுவதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிருவோம். மிச்சம் இருக்கிற அறுபத்தஞ்சு சதவீத மக்களை பற்றி நான் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதான் பிரச்சனை. அதனால தான் இந்த அறுபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் போராடுறாங்க. அது விவசாயிகள் அடக்கம், ஆசிரியர்கள் உள்ளடக்கம், மருத்துவ செவிலியர்கள் உள்ளடக்கம், மாற்றுத்திறனாளிகள் உள்ளடக்கம், பஸ் டிரைவர்கள் உள்ளடக்கம், பஸ் கண்டக்டர் உள்ளடக்கம், இல்லைங்களா? இப்படி நிறைய பேர்த்த பட்டியலிட முடியும். மின்சார ஊழியர்கள் இருந்து, தூய்மை பணியாளர்கள் இருந்து அத்தனை பேரும் போராட்டத்துக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாக்கு இருந்தால் ஜெயிச்சிடலாம், மற்றதை பற்றி ஏன் கவலைப்படணும்? ஸோ இந்த நாட்டின் மீது அக்கறையற்ற, இந்த நாட்டின் வளர்ச்சியின் மீது அக்கறையற்ற, மக்கள் மீது அக்கறைய அக்கறையற்ற, எதிர்கால வளர்ச்சியான தமிழகத்தின் மீது அக்கறையற்ற இந்த அரசு இருப்பதால் தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் மக்கள் ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்றுமே இல்லாத வகையில் கஞ்சா புழக்கம் அதிகரித்து விட்டது. சட்டம் ஒழுங்கு கெட்டு போவதற்கு கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களும் ஒரு காரணம் என்கின்ற எண்ணம் ஆள் மனதில், மக்கள் மனசில் பதிஞ்சிருச்சு. சாதாரணமாக ரோட்டில் போகிறவங்கள தட்டி கேட்டால் கூட, ஏப்பா வண்டியை பார்த்து ஓட்டுன்னு கேட்டால் கூட கத்தி எடுத்து வெட்டுற நிலைமையில தான் இன்றைக்கி பலர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு போதை கலாச்சாரம் அவர்களை மெருகேற்றி வெறியேற்றி வைத்திருக்கிறது. ஸோ இதுதான் இன்றைக்கி நாட்டின் நிலைமை. இதை பற்றி கவலைப்படாத அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. அநேக முதலமைச்சருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவருக்கு போகலையோ, இல்லை வழக்கம் போல் அவரே இல்லை இல்லை திராவிட மாடல் சிறந்த நான் மாடல், நம்பர் ஒன்று இடத்துல நாம் இருக்கிறோம், நம்பர் ஒன்னில் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பத்தாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் ஐம்பதாயிரம் மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். சரி, ஆசிரியர்கள் எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ் பாடத்தில் பரீட்சை எழுத சொல்லி எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இதுதான் திராவிட அரசினுடைய தமிழ் வளர்த்த லட்சணம். இன்னும் பல விட்டு சொல்ல முடியுங்க. நான் வந்து பல்வேறு மாநிலங்களை நேரில் பார்த்துருக்கேன். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக குஜராத் எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறதுங்கிறது சென்று பார்த்தவங்களுக்கு தெரியும். அவ்வளோ பெரிய மாற்றத்தை அங்கே அமைந்த அரசுகள் கொடுத்துருக்கிறது. நிச்சயமாக அன்னைக்கு நல்ல ஸ்ட்ராங் ஹோல்டில் இருக்கிற மக்கள் வாக்கு வங்கியை பெற்றிருக்கிற திமுக அரசு அதை நினைத்தால் செய்ய முடியும். துரதிர்ஷ்டம் அதை செய்யவில்லை என்பது தான். இப்போ சமீபத்தில் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் ஈரோடு வந்தாங்க, மஞ்சள் மாநகரம். இன்றைக்கி அங்கே அந்த மஞ்சள் மாநகரத்துக்கு ரீஜனல் ஸ்பைசஸ் ரிசர்ச் சென்டர் தரதுக்கு தயாராக இருக்காங்க. ஐம்பது ஏக்கர் நிலம் வேணும்னு கேட்டிருக்காங்க. நானும் அமைச்சர்கிட்ட பேசியிருக்கிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃபிஓவில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியில் இப்போ ஒரு குழு அமைக்கிறார் அமைச்சர், மத்திய வேளாண் அமைச்சர். பன்னெண்டு மணி நேரம் இங்கே வந்து அமர்ந்து விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்டு போயிருக்காங்க. ஆனால் எழுபது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள், குறிப்பாக முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஆண்ட திராவிட முன்னேற்றக் கழகம் அன்னைக்கு என்ன கோரிக்கை சொன்னாங்களோ, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ, கச்சத்தீவை மீட்டெடுப்போம் கருணாநிதி சொன்னார், ஸ்டாலினும் சொல்கிறாரு, அவருடைய மகன் உதயநிதியும் சொல்கிறார். சமூக நீதி காப்போம். இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியும் சமூக நீதி எந்த நிலையில் இருக்குன்னு தெரியும். இது மாதிரி பல காரணங்களை நான் வந்து உங்களுக்கு இந்த அந்த அரசை பற்றி சொல்லிட்டு போக முடியும். இருந்தாலும் கூட இந்த விவசாயிகள் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாம் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் என்று சொன்னால், இந்த அரசு மக்கள் மீது, குறிப்பாக விவசாயிகள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பதை என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ இத்தனை வருஷங்களும் இந்த பிரச்சனையை வந்து முன்னெடுக்காமல் இப்போ வந்து இந்த பிரச்சனையை முன்னெடுப்பதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
சார், ஒன்று, இது கடந்த இரண்டு வருஷமாகவே தொடர்ந்து நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்கிறோம், அதை வந்து கண்டுகொடப்படவில்லை அப்படின்னு விவசாய தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ கண்டுகொடப்படாத காரணத்தால் நாங்கள் தீவிரமான போராட்டத்தை இயங்கினோம் இறங்கினோம்.
ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இறங்கணும் அப்படின்னு விவசாயியோடைய கருத்தாக இருக்குது. இன்னொரு பக்கம் விவசாயிகள் பேசலை, சங்கங்கள் பேசுகிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அவங்க கூட பேச தயார், ஒப்பந்தக்காரர்கள் யாருமே வந்து அங்கே போராட்டத்தில் இல்லை அப்படிங்கிறது இந்த கோழி பண்ணை உடைய அந்த உற்பத்தி செய்கிறாங்க இல்லைங்களா, கொடுக்குறாங்களே குஞ்சு, அவங்களுடைய வாதமாக இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் எனக்கு திமுக அரசு மீது எப்பொழுதும் ஒரு சந்தேகம் உண்டு. எந்த விஷயம் நடந்தாலும் அதை சுமூகமாக முடிக்கக்கூடிய திறமையுள்ள அரசு இங்கு வழக்கம் போல விவசாயிகளுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் இடையே ஒரு பகைமை உணர்வை ஏற்பட்டு ஏற்படுத்தி பிரித்தாளுகின்ற ஒரு சூழ்ச்சியை கையாளுகிறதோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் முதல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் சொல்லுவாங்கல்ல, கார்பரேட் கம்பெனிமாங்க, அவர்களெல்லாம் நாங்கள்லாம் தொழிலாளிகள், அவங்கெல்லாம் கார்பரேட்டுகள். எப்பொழுதும் கம்யூனிஸ்ட் கட்சி பொறுத்த வரைக்கும் தொழிலாளியும் முதலாளியும் பிரித்தே வச்சுருப்பாங்க. முதலாளி எவ்வளவோ கொடுத்தாலும் கூட முதலாளியை வந்து தனியாக பிரித்து வைக்கிற நம்பர் ஒன்னாக இருக்கிறது கம்யூனிஸ்டுகள் தான். தொழிலாளியும் பிரிஞ்சிருப்பாங்க, ரெண்டு பேருக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது. அதே யுக்தியை இன்னைக்கு விவசாயிகளை பிரித்தாளுகின்ற அந்த யுத்தி மூலமாக கையாண்டு தன்னுடைய சுயலாபத்திற்காக திமுக அரசு இந்த போராட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறதோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது.
இல்லை, இந்த போராட்டம் அப்படிங்கிறது முன்னாடி நடக்காமல் இப்போ தேர்தல் வர நேரத்தில் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு போரா போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யாராவது பின்புலத்தில் இருந்து இதை இயக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட் வரும் இல்லையா?
இதில் ரெண்டு விஷயமா
ஏன்னா இத்தனை நாள் இது வரவே இல்லை. இப்போ வந்துட்டு நமக்கு அர தேர்தல் வரும்போது மட்டும் இத்தனை போராட்டங்கள், திமுக அரசுக்கு எதிராக இவ்வளவு போராட்டங்கள், அதுவும் இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்து வரவே இல்லை, ஒன் இயருக்கு முன்னாடி வரல, பட் இப்போ தான் வருது. அப்போ லாபம் வரும்போது வந்துட்டு அவங்களுக்கு அரசு தேவையில்லை. இப்போ லாபம் இல்லைன்னா அரசு கண்டிப்பாக எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்காங்க.
இல்லை, நீங்கள் லாபம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத விட அரசு எப்பொழுது செவி சாய்க்கும் எங்கள் கோரிக்கைக்கு அப்படிங்கிறது முக்கியம். எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் சமயத்தில் ஓட்டு வேணுமில்ல, எங்கிட்ட வந்து தானே ஆகணும், அதனால் இந்த பிரச்சனையை தீர்த்து கொடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை கூட விவசாயிகள் சங்க தரப்பில் இருக்கலாம். விவசாய சங்கங்களும் கூட சரியாக பயன்படுத்திக்கலாம். இல்லை இல்லை இதுதான் சரியான டைமு, இப்போ போய் கேட்டோம்னா அரசு இவ்வளோ பேர் இருக்கிறோம், பதினாலாயிரம் கோழி உற்பத்தியாளர் இருக்கிறோம், நஷ்டத்தில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம், இந்த சமயத்தில் போய் சொன்னால் திமுக செவி சாய்க்காதா அப்படிங்கிறது தேர்தலை நோக்கி திமுக அரசு செல்கிறது, அதனால் இந்த சமயத்தில் தட்டி எடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட ஆ பயன்படுத்தி கேட்கறது ஒரு எண்ணமாக இருக்கலாம்.
தேர்தலை ஒரு கேடயமாக வைத்து அவர்கள்
திமுக அரசும் என்ன செய்யலான்னா, எப்படி இருந்தாலும் சரி இவங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்கப்பா, இந்த சமயத்தில் நாம் ஓரமாக இருக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், பிரச்சனையை அவங்களுக்குள்ள தீர்த்துக்கிட்டோம், நாம ஏன் தலையிடணும்னு சொல்லி கூட இப்போ அரசு ஒதுங்கி நிற்கலாம். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நமக்கு ஏற்பட்ட சுமை இருக்குது, ஏற்பட்ட போராட்டம் நடக்குது, இதை ஏன் நம்ம தலையிட்டு இதில் போய் பஞ்சாயத்துக்கு போனதற்காக ஒதுங்கிக்கிறதாகவும் இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அரசு மெத்தனம் என்பது இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்லங்க. எப்படி வேணா இருக்கட்டும், நீங்கள் தேர்தலை ஒட்டி இருக்கட்டும் ஒட்டாமல் இருக்கட்டும், ஆனால் அரசின் கடமை அரசு இருக்கிற வரைக்கும் விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்ப்பது தொழிலதிபர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது அரசனுடைய கடமை. அதை செய்ய தவறியது அரசு ஏற்றுக்கணும். இதுக்கு முன்னாடி அரசுகள் யாரும் இது மாதிரி கைவிடலை. முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப கூட இந்த பிரச்சனையை கையில் எடுத்து தீர்த்து கொடுத்தாங்க, அதுக்கு சரியான சொல்யூஷன் கொடுத்தாங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு போராடினப்போ அரசு தலையிட்டு இன்னைக்கு ஒரு புதிய சட்டங்களை ஏற்றி கொண்டு வந்தாங்க. அது மாதிரி இந்த விஷயத்தில் அரசு செய்ய முடியும். பட் இந்த அரசு செய்ய மனமில்லை அப்படிங்கிறது தான் காரணம்.
இப்போ கோழிக்கறி விலை உயர்வு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பெரிய பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். இதுக்கு அரசோட பதில் என்னவா இருக்கும்? இல்லை விவசாயிகளோட பதில் என்ன இருக்கு?
இல்லை, இப்போ இதில் அது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் இல்லை, விவசாயிகள் போராட்டம் தான் காரணம் அப்படின்னு அதே விவசாயிகளுக்கு எதிராக இந்த பொதுமக்களை திருப்பிடுகின்ற வேலையை கூட திமுக அரசு செய்யலாமில்ல. சாதாரணமாக இருக்கிற மக்களுக்கு விவசாயிகள் ஏன் அப்படி போராடுறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கூட உண்டாக்கலாம். இது ஒரு காரணமாக இருக்கலாம். பட் எது எப்படி இருந்தாலும் அரசுக்கு இது கெட்ட பெயர் தான்ங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை, உண்மைதான்.
இப்போ போராடி கொண்டிருக்க விவசாயிகளுக்கு உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
இல்லை, அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நான் என்னுடைய கருத்து அப்படிங்கிறது வந்து இந்த போராட்டம் என்பது எந்த வகையிலையும் நம்முடைய தொழிலை பாதிக்கப்படுத்தக்கூடாது. போராடுங்கள், அதில் தவறு இல்லை. போராடினால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் நம்மளுடைய இந்த தொழில் நம் கைவிட்டு போய்விடக்கூடாது. வெளி மாநிலங்கள் இருப்பவர்கள் இங்கே உள்ளே வந்து கடை போட்டு விடக்கூடாது. அதனால் நாளைக்கு நாம் தொழில் செய்கின்ற வாய்ப்பை இழந்துவிடக்கூடாது, நம்முடைய வருமானத்தை இழந்துவிடக்கூடாது. அதில் மிகுந்த எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் விவசாயிகளினுடைய நான் வைக்கின்ற கோரிக்கையாக இருக்கிறது.